Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம தலப்பாக்கட்டி ஜீரக சம்பா மட்டன் பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். கல்லுப்பு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. தூள் வந்து கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 விசிலில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஜீரக சம்பா ரைஸ் எடுத்துக்கோங்க. 2.5 கப் ஜீரக சம்பா ரைஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இதை 2-3 தடவை நல்லா கழுவிட்டு ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். 2-3 தடவை நல்லா கழுவிட்டேன். இதில் அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஆட் பண்ணி ஊற வச்சுக்கோங்க. ஒரு 20 நிமிஷம் ஊறட்டும். பூண்டு 20 பல் எடுத்துக்கோங்க. 3 மிளகாய் எடுத்திருக்கேன். இஞ்சி துண்டு எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் 20 எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சியில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். மிக்சியில் ஃபைனாக நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. மசால் வறுத்து எடுத்துக்கலாம். இதில் வந்து அரை டீஸ்பூன் மட்டும் மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். கசகசா அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. பிரியாணி இலை ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். அன்னாச்சி பூ ஒன்று ஆட் பண்ணி 3 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். 4 கிராம்பு ஆட் பண்ணிக்கலாம். பட்டை ஆட் பண்ணிக்கலாம். கல்பாசி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்ல வாசனையோடு இருக்கும். இவ்வளோத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு மிக்சியில் வந்து பவுடர் ஆக்கிக்கலாம். ரொம்ப கறியை விடாமல் ஃப்ரை பண்ணிக்கோங்க. மட்டனும் சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. குக்கரில் பிரியாணி பண்ணிடலாம். 100 ml எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம நெய் இப்போ ஆட் பண்ண போகிறதில்ல. நெய்யை நம்ம கடைசியில் ஆட் பண்ணிக்க. கூடுமான வரைக்கும் கடலெண்ணெய் ஆட் பண்ணுங்கள். கடலை எண்ணெயில் வந்து பிரியாணி பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடலை எண்ணெயில் தான் பிரியாணி நல்லாயிருக்கும். அதனால் கடலை எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. காஞ்ச உடனே 4 பெல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஆட் பண்ணிக்கோங்க. பெல்லாரியை நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா நமக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம புதினாவும் மல்லியும் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஆட் பண்ணிக்கலாம். புதினாவும் மல்லியும் வெங்காயம் கூட நல்லா பொரிஞ்சு வரும். அப்போ டேஸ்ட்டு நமக்கு தனி டேஸ்ட்டாக தெரியும். இப்போ ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. புதினாவும் மல்லியும் நல்லா எண்ணெயில் ஃப்ரை ஆகட்டும். இப்போ புதினாவும் மல்லியும் நல்லா எண்ணெயில் ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் எல்லாம் அரைச்சி வச்சோம்ல, பச்சை மிளகாய், இதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
அந்த பூண்டு இஞ்சியோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க எண்ணெயில். இப்போ நம்ம ஸ்பைசஸ்லாம் பொடி பண்ணி வச்சோம்ல, இதை இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க நல்லா. இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் மட்டும் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. வத்தத்தூள் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் நல்ல மசாலா நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். எண்ணெய் ஓரத்தில் நல்லா தெரியுது இல்லையா? இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஒரு 4 தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன தக்காளியாக இருந்தால் 4 ஆட் பண்ணிக்கலாம். பெரிய தக்காளினா 3 போதும். இதை நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ மசாலா நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம மட்டன் வேக வச்சுருந்தோம்ல, இதை ஆட் பண்ணிக்கலாம். அரை கப் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஹாஃப் லெமன் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம மட்டன் வேக வைக்கும் போதே உப்பு போட்டிருந்தோம். இப்போ ரைஸுக்கு பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. மட்டன் வேக வச்ச தண்ணி இருக்குதுல்ல, இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தயிர் கப்புலேயே நான் ஆட் பண்ணுறேன், இதை ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இன்னும் ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு நல்லா கொதிச்சு வருதுல்ல, இந்த ஸ்டேஜில் நம்ம ரைஸ் ஊற வச்சுருந்தோம்ல, இதை வந்து 2 கப் ஆட் பண்ணிக்கோங்க. நல்ல தண்ணி கொதித்த உடனே ஆட் பண்ணிக்கலாம். 2 கப் ரைஸுக்கு 3 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். ரைஸ் போட்ட உடனே ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம குக்கரில் மூடி வைக்க வேண்டாம், விசில்லாம் போட வேண்டாம், சும்மா மூடி வைங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு மூடி வச்சுக்கலாம். இப்போ நமக்கு ரைஸ் வந்து ஹாஃப் குக் ஆகிருக்கு. லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இல்லை தோசைக்கல் வச்சுக்கோங்க. இப்போ இந்த பிரியாணியை வந்து இந்த ஹீட்டில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். தம் பண்ணி வேக வச்சுக்கலாம். இதுக்கு மேலே 2 ஸ்பூன் மட்டும் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. புதினா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு தம்மில் இருக்கட்டும். நிமிஷம் நம்ம தம்மில் வச்சுருந்தோம்ல, நல்லா பெர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஹாஃப் லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், டேஸ்டியான உதிரியான தலப்பாக்கட்டு பிரியாணி ரெடியாக இருக்குது நமக்கு. எவ்வளோ உதிரியாக வந்திருக்குன்னு. இப்போ இதை நம்ம பிளேட்டிங் பண்ணிடலாம். சுனி சாலட் வச்சுக்கோங்க, முட்டை வச்சுக்கலாம், ஊறுகாய். டேஸ்டியான மட்டன் பிரியாணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.